ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் VSQUARE Venky's Guide சேனல்லேருந்து வெங்கடேஸ்வரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் OLL கேசஸில் இருக்கிற இந்த ஸ்கொயர் ஷேப்பு, அதாவது இப்போ பார்க்க போகிறோம். அந்த ஃபார்முலாவை RUR டேஷ்னு இல்லாமல் எப்படி சுலபமாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இந்த கேஸ் பார்ப்போம். அதில் ரெண்டு டைப்பு இருக்குது. ஸ்கொயர் டைப்பில் இருக்கும்போது இப்படி க்யூப்பை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயரை வந்து ரெண்டு இது ஜாயிண்ட் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு ஜாயின் பண்ணியிருப்பாங்க. நம்ம எப்படி திருப்பி வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்கொயருக்கு ஆப்போசிட்டில் ரெண்டு சேர்ந்துருக்கான்னு பார்க்கணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்டிஷன் வரும். இந்த ஸ்கொயர் இப்படி வச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே சைட்லேயே இருக்குது பாருங்கள். அப்போ இந்த ரெண்டு கண்டிஷனுக்கும் இப்படி திருப்பினீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஸ்கொயருக்கு ஆப்போசிட் சைடில் இந்த ரெண்டும் சேர்ந்துருக்குன்னு அர்த்தம். அப்போ இது ஒரு கண்டிஷனு, இது ஒரு கண்டிஷன். ஃபஸ்ட்டு இந்த கண்டிஷனை பார்ப்போம். ஸோ இந்த கண்டிஷன் ரொம்ப சிம்பிள். இது என்ன அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த கார்னர் ஃபார்முலா தான். அதாவது டபுளாக வெளியில் எடுத்து சுற்றி வருவோம், வந்து மறுபடியும் சேர்க்கணும். இந்த ஷேப் ஃபார்முலா வந்து RUR dash ஞாபகம் வச்சுக்காமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து டபுளாக சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த டபுளுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி இந்த ஜோடியை பிரிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், சேர்த்து டபுளாக பீஸை வெளியில் எடுத்து கார்னர் ஃபார்முலா மாதிரி சுற்றி வந்து சேர்க்கணும். சரியா? இப்போ டபுளாக வெளில எடுத்துட்டேன். என்ன பண்ண போகிறேன், 1 2, அதாவது இது ரைட் சைடில் இருக்கிறத நான் தூக்கணும்னா லெஃப்ட் விரலால் ரெண்டு தடவை சுற்றிட்டு மறுபடியும் இந்த க்யூபை நார்மல் பண்ணணும். இப்போ டபுளாக இருக்கிறதுனால இந்த டபுளாக க்யூபை நார்மல் பண்ணால் டாப்பில் கலைஞ்சிரும். இல்லை சிங்கிளாக தான் நம்ம வந்து க்யூபை நார்மல் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் சுற்றி வரணும். மறுபடியும் இந்த க்யூபை வந்து மேலே ஏற்றிட்டு மறுபடியும் சுற்றி வந்து இதை சேர்த்துடணும். அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணணும், டபுளாக வெளியில் எடுத்து சுற்றி வந்து சேர்த்துட்டோம். சரியா? ஸோ இது இன்னொரு தடவை பார்ப்போம். இப்போ வந்து இப்படி டபுளாக இருந்துச்சு, இந்த ஸ்கொயர் ஷேப் வந்துச்சுன்னா இதை பிரிக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு டபுளாக வெளியில் எடுத்து அதுக்கு ஆப்போசிட் சைடில் சுற்றி வரும். ஒரு தடவை சுற்றினா நமக்கு கலையும். அதனால் ஃபஸ்ட் தடவை ரெண்டு தடவை சுற்றிட்டு க்யூபை வந்து நார்மலாக்கிட்டு மறுபடியும் வெளியில் எடுத்து கொண்டு வரோம். சரியா? அதான் ரொம்ப சிம்பிள். சரி, இதை ஸ்பீடாக செய்யணும்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த க்யூபை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணணும். இப்படி தூக்குன வேகத்துக்கு இந்த விரலால் ரெண்டு தடவை இந்த விரலும் இந்த விரலும் யூஸ் பண்ணி சுற்றிட்டு இதை மறுபடியும் இந்த மாதிரி திருப்பிடணும். அப்புறம் அடுத்த மறுபடியும் இதை திருப்பிட்டு க்யூபை நான் இந்த மாதிரி திருப்பிட்டு இந்த விரலால் மறுபடியும் திருப்பிட்டு இப்படி க்யூபை சேர்த்துடணும். சரி, நெக்ஸ்ட்டு வந்து இந்த கண்டிஷன் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம இதை லெஃப்ட் பக்கமாக எடுத்து ரைட்டு பக்கம் திருப்பிட்டு வரணும். 1 2, அதுக்கப்புறம் இதை திருப்பிட்டு இந்த பக்கம் சுற்றி வந்துட்டு மறுபடியும் இதை சரி பண்ணிவிட்டு இதை இப்படி இறக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே ஃபார்முலா தான். நம்ம என்ன பண்ண போகிறோம், லெஃப்ட்டு சைடு வர போகிறோம், இந்த விரலால் சுற்ற போகிறோம். அவ்வளோதான் கான்செப்ட். சரி, மறுபடியும் பார்ப்போம். இது லெஃப்ட்டு சைடு எப்படி இருக்குது அப்படின்னா ஜோடியாக இதை வந்து நம்ம தூக்கணும்னு அர்த்தம். ஆப்போசிட் சைடில் இருக்க ஜோடியாக பிரிக்கணும்னு அர்த்தம். ஜோடியாக வெளியில் எடுத்து எந்த இதில் எடுக்கணும், ஆப்போசிட் சைடு சுற்றி வரணும். ஒன்றே ஒன்று மட்டும் க்யூபை நார்மல் பண்ணிடணும். அப்புறம் பக்கத்தில் வச்சுக்கணும். மறுபடியும் மேலே தூக்கி க்யூபை சேர்த்துடணும். அவ்வளோதான். ஸோ சம்டைம்ஸ் இது லெஃப்ட் சைடுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா இதே ஃபார்முலாவை ரிவர்ஸில் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ இதை வந்து நமக்கு வந்து உங்களுக்கு ரைட் சைடு தான் ஒர்க் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கண்டிஷன் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், க்யூபை தலைக்கீழ வச்சுருந்தாலும் பரவாயில்ல, இல்லை யூ திருப்பி வச்சாலும் பரவாயில்ல, ஓகேவா? இதை வந்து என்ன பண்ணணும், ஆப்போசிட் சைடில் வச்சுக்கிட்டா நம்ம ரைட் ஹேண்டில் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த ஜோடியை பிரித்து இந்த ஜோடியை சேர்த்து இப்படி தூக்க முடியும். ரைட்டா? அப்படி தூக்கும்போது நமக்கு ரைட் ஹேண்ட் சைடு இந்த பக்கம் சுற்றி வரணும். அவ்வளோதான். சரி, அப்படி இருக்கும்போது க்யூபை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிவிட்டு நம்ம கட்டவரில் மேலே வர மாதிரி இது பின்பக்கமும் வச்சுக்கிட்டு ரைட் ஹேண்டில் ஒர்க் பண்ணுறவங்க என்ன பண்ணணும்னா இப்படி மேலே தூக்கி ரிவர்ஸில் இப்படி திருப்பிட்டு மறுபடியும் ஒரு திருப்பு, அவ்வளோதான். சரியா? இப்போ இந்த ஃபார்முலாவை ரெண்டாவது கண்டிஷனை வந்து நம்ம லெஃப்ட்லேயும் செய்ய முடியும், ரைட்லேயும் செய்ய முடியும். உங்களுக்கு எது வசதியோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஸ்பீடாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஆரியோ அடேஷன் இல்லாமல் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பல சுவாரஸ்யமான வீடியோ பார்க்கணும் அப்படின்னா பெல் ஐக்கனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.